புதுவை அரியாங்குப்பம் அருந்ததி நகரில் பெண்களுக்கான சுயதொழில் பயிற்சி வகுப்பை JCM மக்கள் மன்றத்தினர் தொடங்கி வைத்தனர். மகளிர் மற்றும் பெண்கள் சுயதொழில் செய்து முன்னேற வழிவகுக்கும் வகையில் வீட்டிலிருந்தே சோப் செய்தல், கூடை பின்னுதல் மற்றும் தையல், எம்ப்ராய்டரி பயிற்சிகளை சமூக சேவகர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் அவர்களின் அறிவுறுத்தலின்படி JCM மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார் தொடங்கி வைத்தார். இது மகளிர் சுயதொழில் செய்து முன்னேறவும் அவர்கள் குடும்பத்திற்காக வருமானம் ஈட்டும் வகையில் பல்வேறு பயிற்சிகளை JCM மக்கள் மன்றம் மூலம் அளிப்பதாகவும், மேலும் பெண்கள் முன்னேற்றத்திற்காக JCM மக்கள் மன்றம் எப்பொழுதும் உறுதுணையாக இருக்கும் எனவும் ரீகன் ஜான்குமார் தெரிவித்துள்ளார்.
வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம அரியாங்குப்பம் தொகுதியில் வந்து இந்த உமன்ஸ்க்கு வந்து என்னென்னா அந்த லஞ்ச் பேக் கூடை பின்னுற இது வந்து கிளாஸ் வந்து எங்கள் நம்ம மேடம் மூலியமாக இங்கே வந்து நடத்துகிறோம். ஏற்கனவே போன வாரம் பார்த்தீங்கன்னா இந்த சோப் வந்து எப்படி நம்ம ஹேண்ட்மேட் சோப் எப்போ பண்ணலான்னு சொல்லிட்டு அது ஒரு விஷயம் பண்ணியிருந்தோம். அதே போல் வந்து அடுத்தபடியாக வந்து டெய்லரிங், அடுத்து வந்து ஜுவல் மேக்கிங், அதே போக வந்து நிறைய விஷயம் வந்து நம்ம JCM மக்கள் மன்றம் மூலியமாக நம்ம வந்து பண்ண போகிறோம். இது எதுக்காக நம்ம பண்ணுறோம்னா உமன்ஸ்க்கு வந்து அவங்கள ஒரு சுயமாக ஒரு செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட், அவங்களுக்கு ஒரு தனி வருமானத்தை வந்து உருவாக்குறதுக்கான ஒரு இதுதான், ஒரு முதல் படி தான் இது. இது JCM மக்கள் மன்றம் மூலியமாக என்னென்ன சப்போர்ட் வந்து இந்த உமன்ஸ்க்கு நம்ம என்ன பண்ண முடியுமோ நம்ம வந்து கண்டிப்பாக வந்து பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த இடத்துல நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.